Hi friends, welcome to Vaidhi Priya channel. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முளைக்கீரை பொரியல். முளைக்கீரை கீரைனாவே வந்து நமக்கு சத்தான ஒரு இது தான், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது முளைக்கீரை அப்படிங்கும்போது அதில் அதிக சத்துக்கள் நிறைந்த ஒரு பொருள் அது. அதில் வந்து என்ன பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, தாமிர சத்துலாம் அதில் கிடைக்கிது நமக்கு அதிகபட்சமாக அதை சாப்பிடும்போது. அப்புறம் வந்து ரத்தத்தையும் சுத்தம் செய்யுது. அது மட்டும் இல்லாமல் மணிச்சத்துங்கிறது மூளை வளர்ச்சிக்கு வந்து உதவுது. அதனால் அதை வந்து நம்ம அதிகமாக சாப்பிடணும் எல்லோரும். அது இல்லாமல் குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி பொரியல் மாதிரி கடைஞ்சி அந்த மாதிரிலாம் சாதத்தில் பிசைஞ்சு கொடுக்கலாம் அவங்களுக்கு. ஒரு சில குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு இது மாதிரி கொடுக்கலாம். வாங்க இப்போ முளைக்கீரை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் ஒரு 3 பட்டை மிளகாய், கடுகு, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் நைஸாக வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க, பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஆல்ரெடி நான் வந்து கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அலசி 3 டைம் அலசிக்கோங்க. ஏன்னா மண்ணெல்லாம் இருக்கும். குழந்தைங்க சாப்பிடும்போது அப்புறம் இதாக இருந்ததுன்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால் நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
உப்பு சேர்த்த அப்புறம் நல்லா பெரட்டை பெரட்டி விட்டு மூடி வச்சிருங்க. சிம்மில் விட்டுருங்க, இல்லைன்னா கருகிடும். அப்படியே லைட்டாக திருப்பி விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு லைட்டாக கிண்டி விடுங்க. நான் 2 பேருக்கு செய்கிறதுனால கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறேன். உங்களுக்கு எத்தனை பேர் வீட்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. அதில் கொஞ்சமாக தேங்காய் திருகல் போட்டு லைட்டாக ஒரு பரட்டை பரட்டி விட்டுட்டு நல்லா தேங்காய் அதோட சேர்கிற மாதிரி நல்லா பரட்டி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க அடுப்பை. அவ்வளோதாங்க கீரை பொரியல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.